அனைவருக்கும் வணக்கம். சித்தர்கள் உலகம் த்ரீ சிக்ஸ்டி நைன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. பைரவரை வணங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில் கால பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்து புனுகு சாற்றி நாகலிங்க மாலை அல்லது எலுமிச்சை மாலை அணிவித்து எள் கலந்த அன்னம் படையலிட்டு இனிப்பு பாயாசம் படைத்து முன்னோர்களை நினைத்து பிதுர் பூஜைக்கான மந்திரங்களை கூறி அர்ச்சனை செய்து குறைந்தது பத்து பேருக்கு அன்னதானம் செய்தால் முழுமையாக பிதுர் தோஷத்தை காலபைரவர் நீக்குவார். பிதுர் தோஷம் நீங்கினால் வாழ்வில் உயர்வடைய முடியும். சனி பகவான் துன்பத்திலிருந்து விடுபட முடியும். தனது ஆட்சி காலத்தில் எவரையும் நடுங்க செய்யும் சனி பகவான் அர்த்தநாஷ்டம், அஷ்டம், கண்ட ஏழரை ஆண்டு சனியின் காலங்களில் ஆட்டி படைக்கும் தன்மையில் நடுங்காதவர் எவரும் இல்லை. பைரவ பக்தர்களை கொடுமைப்படுத்துவதில் விருப்பமில்லாதவர் சனி பகவான். விதிப்பயன் காரணமாக சனி கடுமையாக தாக்கும்போது பைரவர் அருள் புரிந்து காப்பாற்றி விடுவார். வேண்டுவோரின் துயரங்களை தீர்ப்பவர் பைரவர். கால பைரவருக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் மூலம் உரிய பரிகாரங்கள் செய்தால் சனியின் கொடூர பிடியில் இருந்து தப்பிக்கலாம். சகோதர ஒற்றுமை ஏற்பட செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் செவ்வரளி மாலை அணிவித்து புனுகு பூசி துவரம்பருப்பு பொடி கலந்த அன்னம் செம்மாதுளம் படையிலிட்டு அர்ச்சனை செய்து வர சகோதர ஒற்றுமை ஏற்படும். வெற்றிகள் குவிய செவ்வாய்க்கிழமை நாளில் கால பைரவருக்கு சிவப்பு குங்குமம் கலந்து நீரால் அபிஷேகம் செய்து எலுமிச்சை பழ மாலை அணிவித்து புனுகு பூசி எலுமிச்சை பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வேக வைத்த செங்கிழங்கு கலந்த பாயாசம், மாதுளம் பழம், ஜிலேபி படையலிட்டு அர்ச்சனை செய்து வர எதிர்ப்புகள் அகன்று வெற்றிகள் குவியும். கல்வியில் சிறந்து விளங்க புதன்கிழமை நாளில் கால பைரவருக்கு மறிக்கொழுந்து மாலை அணிவித்து புனுகு பூசி பருப்பு பொடி கலந்த அன்னம், பாசிப்பருப்பு பாயாசம் படைத்து அர்ச்சனை செய்து வந்தால் கல்வியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். கல்வியில் சிறந்து விளங்கலாம். புதிய தொழில் தொடங்க புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் கால பைரவருக்கு சந்தன காப்பு செய்து மறிக்கொழுந்து மாலை சூட்டி புனுகு பூசி பாசிப்பயிர் சுண்டல், பயிறு பாயாசம், கொய்யாப்பழம், பாசி பருப்பு பொடி கலந்த அன்னம் படையலிட்டு அர்ச்சனை செய்து வந்தால் வியாபாரத்தில் வெற்றி சூடலாம். புதிய தொழில் தொடங்கலாம். கலைத்துறையில் சாதனை படைக்க வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவருக்கு சந்தன காப்பு செய்து புனுகு பூசி ரோஜா மாலை சூட்டி வெள்ளி ஆபரணங்கள் அணிவித்து சர்க்கரை பொங்கல், சேமியா பாயாசம், பழம் வைத்து அர்ச்சனை செய்து ஆறு ஏழை கலைஞர்களுக்கு வஸ்திர தானம் செய்தால் கலைத்துறையில் சாதனை படைக்கலாம். நன்றி.